ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. ஆண்டவரே, உம்மை எக்காலம் போற்றுவதற்கும் உம்மை புகழுவதற்கும் உம்மை ஆராதிப்பதற்கும் அப்பா உம்மை மகிமைப்படுத்துவதற்கும் நீர் எங்களை ஆண்டவரே இந்த நாளை ஆண்டவரை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு நீர் உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து தகப்பனே இந்த புதிய நாளை ஆண்டவர் நாங்கள் காணும்படியாக செய்த உமது அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது கருணை கண்களை எங்கள் மேல் ஆண்டவர் நீர் திருப்பியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தினை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உன் சன்னிதானத்தில் கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அருளும் அன்பும் உம்முடைய அரவணைப்பும் ஆண்டவரே நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கு நீர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கூடவே இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உமது வானதூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். என் ஆண்டவரே நாங்கள் வழி மாறி போகாதபடி தகப்பனே ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம் உம்முடைய சரியான பாதையில் நடப்பதற்கு நீர் வழி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஒளியுமாக இருந்து அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற இருளை ஆண்டவரை நீர் நீர் நீக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா எத்தனை கவலைகள் வந்தாலும் அப்பா எத்தனை உலக போ போக்கான சோதனைகள் வந்தாலும் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரை எங்களோடு கரம் பிடித்து நடப்பதால் தகப்பனே அப்பா நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகாதபடி தகப்பனே நீர் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அப்பா எத்தனையோ மக்கள் தகப்பனே, எத்தனையோ இளம் பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே போதைக்கு அடிமையாகி அப்பா இயேசுவே ஆண்டவரே அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் ஒவ்வொரு நாளும் சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தி தகப்பனே மீண்டும் அவர்களை ஆண்டவரே உமது அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய அன்புக்கு நிராக நிகராக தகப்பனே எதுவும் ஆண்டவரே இல்லை இயேசுவே. அப்பா சாத்தானின் சோதைகள் தகப்பனே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தகப்பனே அப்பா சாத்தானின் ஆண்டவரே எங்களை வெல்ல வெல்ல விடாமல் தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களுக்கு வேலி போட்டு ஆண்டவரே நீர் எங்களை அப்பா உமது இறை வார்த்தையின் நிமித்தம் தகப்பனே எங்களை வழி நடத்தியருளும் தகப்பனே. அப்பா உம்முடைய இறை வார்த்தையை கொண்டு தகப்பன் நாங்கள் சாத்தானை முறியடிப்பதற்கான தேவையான அப்பா உமது தூய ஆவியானவரின் கொடைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனி தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் தகப்பனே, அவர்களுடைய தேவைகளை சந்தியும் தகப்பனே, அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை பாரும் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே கூலி வேலையாக ஆண்டவரே செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்து தகப்பனே அந்த வீட்டிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக.
அப்பா பிள்ளைகள் ஆண்டவரே படிப்பு காரியங்களை ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே பிள்ளைகளுடைய படிப்பை ஆண்டவருக்கு நல்ல ஞாபக சக்தியையும் கொடுத்து தகப்பனே அப்பா வருகின்ற அப்பா தேர்தலில் தகப்பனே நல்ல மதிப்பெண்கள் பெற்று தகப்பனே அவருடைய எதிர்காலம் வளமாக இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா முதியவர்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா ஆண்டவரே என்னை யாரும் பார்க்கவில்லையே, என்னோட ஆண்டவரே என் பிள்ளைகளோட அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே முதியோர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை நீரே பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. அப்படியாக குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து தகப்பனே அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய திருமண வாழ்வை தகப்பனே ஆண்டவரை நிறைவாக வாழ்வதற்கு நீரே உதவி செய்வீராக. அப்பா ஒருவருக்கொருவர் உண்மையாக அன்பை புரிந்து கொண்டு பரிமாறி தகப்பனே அப்பா உம்முடைய ஆண்டவரே வாக்கு தத்தங்களை ஆண்டவரே அவர்கள் கடைபிடிக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரை வசிக்கின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே அப்பா எங்களோடு நாங்கள் பழகின்ற ஒவ்வொரு சக மனிதர்களோடும் தகப்பனே உம் உண்மையான அன்பு உறவோடு நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு நீரே துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கும்படியாக தகப்பனே எங்களுடைய இருதயங்களை நீரே சுத்திகரிப்பீராக. அப்பா எங்களுடைய இருதயங்கள் வருகின்ற ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை தகப்பனே சுட்டெரித்து நரக நெருப்பில் தள்ளிவிடும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்முடைய நாமம் எங்கும் ஒலிக்கும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டு தகப்பனே. அப்பா நீர் ஒரு வார்த்தையை கொண்டு தகப்பனே ஆண்டவரே எத்தனையோ மக்களை குண குணமாக்கினீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களையும் ஆண்டவரே பாரும் தகப்பனே, எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. நீரே எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எங்களை ஆசிர்வதிப்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தை எல்லாத்தையும் பாதம் சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து எங்களை வழிநடத்தும் எங்களுள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.